ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோம்னா இந்துவும் கருணாவும் சேர்ந்து எப்படியாச்சும் இப்படி கிருபா வந்து போலீஸில் பிடிச்சு கொடுத்தது யாரு, கல்யாணத்தை நிறுத்தினது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு போய் சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அங்கே பார்த்தோம்னா அந்த கண் தெரியாத ஒரு நபர் வந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்கக்கிட்ட வந்து ஒரு லேடி ஃபோனை வாங்கி தான் இப்படி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அது யாருன்னா நம்ம சுகுணா தான். இதை பார்த்ததும் இந்து வந்து அதிர்ச்சியாகி கேமராமேனை வந்து டைவர்ட் பண்ணிட்டு உடனே அந்த சிசிடிவி வீடியோ வந்து டிலீட் பண்ணிடுறாங்க. அப்போ கருணா வந்து என்ன ஆச்சு, வீடியோவில் தெரிஞ்சுதா அப்படின்னதும் இல்லை, அப்படி யாருமே தெரியல, ஒரு சின்ன வீடியோ மட்டும் டிலீட் ஆயிருக்கு அப்படின்னதும் உடனே கருணாவும் என்ன பண்றேன்னு புரியாம கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் தீபா வந்து அவங்க லவ்வருக்கு இன்னொரு பொண்ணு கூட கல்யாணம் நடக்க போகுதே அப்படிங்கிற விரக்தியில ஆட்டோவை பிடிச்சி தனி எங்கேயோ போயிடுறாங்க. இந்த விஷயத்த நம்ம தீபா அப்பா ஃபோன் போட்டு இந்துவுக்கு சொன்னதும் இதை கேட்ட இந்து வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு. ஆமா ஆமா, எனக்கு இப்போ என்ன பண்றேனே தெரியலமா, இந்து ஏதும் தப்பான முடிவெடுத்துருவாளோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னதும் உடனே நம்ம கருணாவும் இதை கேட்டுட்டு இருக்காங்க. மாமா ஃபர்ஸ்ட் என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னதும் உடனே நடந்த அத்தனை விஷயத்தையுமே தீபாவோட அப்பா வந்து இந்து நம்ம கருணா கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட இந்துவும் கருணாவும் அதிர்ச்சி ஆகுறாங்க. சரி மாமா, நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க, அதான் நாங்க இருக்கோம்ல, எப்படியாச்சும் தீபாவை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வர வேண்டியது எங்களோட பொறுப்பு அப்படின்னுட்டு உடனே இந்துவும் கருணாவும் என்ன பண்றாங்கன்னா வண்டி எடுத்துட்டு தீபாவை தேட ஆரம்பிக்கிறாங்க. அதே டைம் வந்து தீபாவை தான் காமிக்கிறாங்க. தீபா வந்து ஒரு தவறான முடிவெடுக்கிறாங்க. மலையோரத்துக்கு போய் உடனே கருணா வந்து நம்ம தீபாவை காப்பாத்திடுறாங்க. எங்க என்ன காரியம் பண்றீங்க, முட்டாள்தனமா இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கீங்க, எங்க இதெல்லாம் சரி வருமா என்ன அப்படின்னு போது, ஏய் இங்க பாரு, இப்போ எதுக்கு நீ இவ்வளவு வந்து என்ன காப்பாத்துனீங்க, உங்களாலதான் என் வாழ்க்கையை இன்னைக்கு நாசமா போச்சு, இன்னைக்கு நான் நடுத்தருவில் நிக்கிறேன்னா அதுக்கு நீயும் இதோ நிக்காலே உன் பொண்டாட்டி இவளும் தான் காரணம், உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னுங்கிறதுக்காக ரெண்டு பேரும் சேர்ந்து கடைசியில என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்கல்ல, இதுக்கப்புறமும் உங்க அண்ணனுக்கு இவள்கிட்ட பணம் கொடுப்பானுங்கிற நம்பிக்கையும் எனக்கு இல்லை, அதே மாதிரி என் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கும் இனி எந்த பதிலும் கிடைக்க போறதில்ல, நான் உயிரை விடுறதா இதுக்கான ஒரே வழி அப்படின்னதும் எங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க, உங்க உயிரை விட்டீங்கன்னா எல்லாம் சரியாயிடுமா அப்படின்னு கருணா வந்து கேட்டதும், அக்கா பிளீஸ்க்கா, முதல்ல நான் சொல்ல வரது கேளுக்கா அப்படின்னு போதும் போதுண்டி, நீ சொன்னதெல்லாம் நம்பி நம்பி தான் இன்னைக்கு என் கார்த்தியை வந்து இன்னொருத்தி கல்யாணம் பண்ணிட்டு போறா, என் குழந்தையும் அனாதையா பிறக்க போகுது, அதை விட நான் உயிரோட இல்லாம போறதுதான் எல்லாருக்கும் நல்லது, ஏம்மா தாயே இனிமேல் உனக்கு என்னால எந்த கஷ்டமும் வராது, அதே மாதிரி நீயும் உன் புருஷன் கூட சந்தோஷமா வாழலாம், போதுமா அப்படின்னதும் போதும்க்கா நிறுத்துறியா, இங்க பாருக்கா, ஒரு விஷயத்த மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ. இன்னைக்கு நான் இவ்வளோ பெரிய தியாகம் பண்ணியிருக்கேன்னா அது எப்படியாச்சும் கல்யாணம் நடக்கணும்னு தான். கொஞ்ச நாள் டைம் கொடுக்கா, இங்க பாரு இப்போ பிரச்சனை போயிட்டு இருக்குக்கா, நான் எப்படியாச்சும் பணத்தை மீட்டு எடுத்துருவேன் அப்படின்னு போதும். இங்க பாரு, நீ எப்போ பணத்தை மீட்டு நீ எப்போ ஏன் கல்யாணத்தை நடத்துற, அதுக்குள்ள அந்த பொம்பளை என்னோட கார்த்திக்கு அவளோட அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருவா அப்படின்னதும் இங்க பாருக்கா அதெல்லாம் நடக்காது, இங்க பாரு எனக்கு ஒரு கடைசி வாய்ப்பு கொடு, இப்போ நிச்சயதார்த்தம் மட்டும் நானே நடந்திருக்கு, கல்யாணம் நடக்க இல்லையே, எப்படியாச்சும் உன் கல்யாணத்தை நடத்த வேண்டியது என்னோட பொறுப்பு, தயவு பண்ணி என்ன நம்புக்கா அப்படின்னதும் இல்லம்மா தாயே உன்னை நம்பின வரைக்கும் போதும் அப்படின்னதும் எங்க உங்க தங்கச்சியை நம்ப வேணாம், என்ன நம்புங்க, இங்க பாருங்க உங்க தங்கச்சிக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க, இப்போ உங்க அப்பா என்ன அவரோட மூத்த பையனா பாக்குறாரு, உங்களுக்காக இல்லைனாலும் கண்டிப்பா அந்த மனுஷனுக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன், அதனால எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, இப்போ நிச்சயதார்த்தம் மட்டும் தானே நடந்திருக்கு, எப்படியாச்சும் எங்க அண்ணனுங்க கிட்ட இருந்து காசு வாங்கி இந்த கல்யாணத்தை நடத்த வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னதும் சரி பார்க்கலாம், ஆனா ஒண்ணு மட்டும் இந்த கடைசி வாய்ப்புலையும் என் கல்யாணம் மட்டும் நடக்கலைன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறமா என் முடிவை நான் கண்டிப்பா மாத்திக்க மாட்டேன் அப்படின்னு கோபிச்சுட்டு தீபா அங்கிருந்து போனதும் இந்து வந்து அழுதுட்டு இருக்காங்க. ச்சே, இந்த பொம்பளை என்ன பொம்பளை, இவங்களுக்கெல்லாம் ஒரு மனசாட்சியே இல்லையா, பணத்துக்கு முன்னுரிமை கொடுக்குறவங்க இப்படி பொம்பளைங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு இந்து ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பொம்பளை தான், அவளுக்கு இருக்கு அப்படின்னுட்டு கருணா ரொம்ப கோபமா என்ன பண்றாங்கன்னா போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இப்படி தன்னோட பையன் ஒரு பொண்ணை காதலிச்சான், ஆனா சீதனம் என்கிற பேர்ல ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டாங்க அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கருணா வந்து போலீஸை கூட்டிட்டு நேரா இந்த பக்கம் நம்ம தீபா காதலிக்கிற அந்த பையனோட வீட்டுக்கு வராங்க. போலீஸை பார்த்ததும் என்ன சார் என்ன விஷயமா வந்திருக்கீங்க? ஏமா சீதனம்ங்கிற பேர்ல ஒரு பொண்ணு வாழ்க்கையையும் உங்க பையன் வாழ்க்கையும் கெடுத்துட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, நீங்க சீதனம் கேட்டு ஒரு பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணிருக்கீங்க, அதனால உங்களை கைது பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கோம் அப்படின்னதும் சார் எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க, பாத்தியாடா பாத்தியா பெருசா காதல் காதல்னு போனியே, அவ எப்படி நம்ம குடும்ப மானத்தை வாங்கியிருக்கான்னு பாத்தியா, என்னையே போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருக்கா அப்படின்னதும் ஹலோ மேடம், போலீஸ்ல புடிச்சு கொடுத்தது தீபா கிடையாது நான் தான் அப்படின்னு நம்ம கருணா வந்து மாசா என்று கொடுக்குறாங்க. கருணாவை பார்த்ததும் தூக்கி வாரி போடுறது நம்ம கார்த்தியோட அம்மாவுக்கு. இங்க பாரு தம்பி, தேவையில்லாம நீ இதுல தலையிடாத அப்படின்னதும் எதுல தலையிடக்கூடாதுன்னு சொல்றீங்க, ஒரு பொண்ணு வாழ்க்கையை மட்டும் நீங்க கெடுக்க இல்லை, கூடவே சேர்ந்து உங்க பையன் வாழ்க்கையும் தான் கெடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ உங்க பையனுக்கு உங்க அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க, பின்னாடி உங்க பையனும் அந்த பொண்ணும் சேர்ந்து வாழுவாங்கன்னு நினைச்சீங்களா? தீபாவை மனசுல வச்சுட்டு கார்த்தி கண்டிப்பா அந்த பொண்ணு கூட சேர்ந்து வாழ மாட்டான். முக்கியமா ஒரு விஷயம் தெரியுமா, இங்க பாருங்க, ஒரு விஷயத்த நல்லபடியா புரிஞ்சுக்கோங்க.
உங்களோட கட்டாயத்துக்காக உங்க பையன் வாழ்க்கையை கெடுக்காதீங்க. இப்ப கூட ஒண்ணும் இல்லை, நீங்க இப்ப ஜெயிலுக்கு போக போறீங்களா இல்ல தீபாவுக்கும் உங்க பையனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னதும் உடனே இன்ஸ்பெக்டர், இங்க பாருங்கம்மா, சீதனம் வாங்குறது எவ்வளவு குற்றம் தெரியுமா? சீதனத்து பேர்ல வந்து உள்ள போனா வெளியில வர்றது ரொம்ப கஷ்டம், அதனால முடியாது, இங்க பாருங்க ஸ்டேஷனுக்கு கிளம்புங்க அப்படின்னதும் லேடி கான்ஸ்டபிள் வந்து கார்த்தியோட அம்மாவை வந்து கைது பண்றாங்க. விடுமா, இவன் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கைது பண்ணிடுவீங்களா அப்படின்னதும் இந்த பையன் எவ்வளவு பெரிய வீட்டுக்கார பையன்னு தெரியுமா, இங்க பாருங்க, எதுவா இருந்தாலும் ஸ்டேஷன்ல வந்து பேசிக்கோங்க, கிளம்புங்கம்மா அப்படின்னதும் உடனே கார்த்தியோடம்மா, இங்க பாரு தம்பி, இவங்களை விட சொல்லி, இல்லைன்னா அவ்வளவுதான், சரி உங்களை விட சொல்றேன் அப்படின்னா உடனே தீபாவுக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லுங்க, இல்லைன்னா சார் கைது பண்ணுங்க அப்படின்னதும் ஆமா இங்க பாருமா, நீ இன்னும் உனக்கு ஒரு கிழமை டைம் தருவா, அதுக்குள்ள அந்த பொண்ணுக்கும் உன் பையனுக்கும் நீ கல்யாணம் பண்ணி வைக்கணும், முக்கியமா ஒரு சல்லி பைசா கூட நீ காசு வாங்கக்கூடா அப்படின்னதும் உடனே கருணா வந்து பாத்தீங்களா, தீபாவும் அவங்க அப்பாவும் கேட்ட மாதிரி இன்னும் கடைசி வாய்ப்பை கொடுத்துருக்கலாம், 10 லட்சமாச்சும் உங்க கைக்கு வந்திருக்கும், இப்போ ஒரு சல்லி பைசா கூட கிடைக்காது உங்களுக்கு, நீங்களா கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா இல்ல கழுதிங்க போறீங்களான்னு இப்போவே முடிவெடுத்துக்கோங்க அப்படின்னதும் உடனே கார்த்தியோட அம்மா யோசிச்சு பார்த்துட்டு, இங்க பாருங்க சார், சரி நான் ஒரு சல்லி பைசா கூட வாங்கல, என் பையனுக்கும் அந்த தீபாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சம்மதிக்கிறாங்க. ஸோ கருணா இப்படி ஒரு வேலை பார்த்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.